நாளை உகாதிக்கு அவசியம் செய்ய வேண்டிய அறுசுவைகளும் அடங்கிய பாரம்பரிய பச்சடி ரெசிபி இப்ப பார்க்கலாம். இந்த பச்சடி செய்ய ஆறு பொருட்கள் தேவை. இந்த ஆறு பொருட்களுக்கும் தனிப்பட்ட சுவைகள் உண்டு. மாங்காய் துண்டுகள்ல துவர்ப்பு, இது நம்ம வாழ்க்கையோட புது சவால்களையும் ஆச்சரியங்களையும் குறிக்குது. வேப்பம் போல கசப்பு, இது நம் வாழ்க்கையோட கஷ்ட நஷ்டங்களை குறிக்கும். வெல்லம்ல இனிப்பு, இது நம் வாழ்க்கையோட சந்தோஷமான தருணங்களை குறிப்பதற்காக. மிளகாய் தூள்ல இருக்கிற காரம் நம்ம வாழ்க்கையோட கோப தாபங்களை குறிக்குது. புளிக்கரைசல்ல இருக்கும் புளிப்பு சுவை நம் வாழ்க்கையோட சவாலான தருணங்களை குறிப்பதற்காக சேர்க்கிறாங்க. உப்புல இருக்கும் உவர்ப்பு சுவை வாழ்க்கை மீதான நம் பற்றை குறிக்கும். எப்படி இந்த அறுசுவைகளையும் ஒரு போல பாவித்து ஒன்னு சேர்த்து கடவுளுக்கு படைச்சிட்டு அப்புறம் நாம உட்கொள்கிறோமோ, அதே போல நம்ம வாழ்க்கையில எந்த விதமான விஷயங்கள் சம்பவங்கள் நடந்தாலும் அதை ஒரே போல கையாண்டு அனைத்தும் கடவுளின் செயல், அவருடைய விருப்பம், நமக்காக அவர் போட்ட பிளான்னு நினைச்சுக்கிட்டு நிதானமா கையாண்டு வெற்றி பெறணும். இதுதான் உகாதி பச்சடியோட தாத்பரியம். உகாதி பச்சடி செய்ய மிக்சிங் பவுல்ல ஆறு பொருட்களையும் சேர்த்து கை வச்சே கலந்து விடுங்க. பொருட்களோட அளவை உங்க ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னோட தெலுங்கு புது வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். உகாதி சுப்கான்ஷுலு. இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.